Om Sairam. என் அன்பு குழந்தையே, அனலாய் கொதித்த உன் மனம் இனிமேல் குளிரப் போகிறது. ஆம் தங்கமே, என் பிள்ளைக்காக நல்ல செய்தி தர நீண்ட நேரமாக யாரெல்லாம் உன் வாசல் முன் வந்து நிற்கிறோம் என்று மட்டும் பார் பார், வந்து பார், மகிழ்வாய். மொத்த அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வந்துள்ளது. உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துள்ளது. அதிர்ஷ்ட நாள் இது, அற்புத நாள் இது. தங்கமே, வா தங்கமே, வந்து பெற்றுக்கொள். என் செல்வமே, நீ மேற்கொண்ட லட்சிய பாதையாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது குறிப்பிட்ட இலக்கை அடையணும்னு எட்டணும்னு சில முயற்சிகளோடு நீ ஈடுபடும் போது சில நேரங்களில் சில எதிர்பார்ப்புகள், சில எதிர்ப்புகள், ஏமாற்றங்களினால் நீ பின்வாங்க நேரிடும். உண்மைதானே? நீ நீ திட்டம் போடுற எல்லாமே நடக்கும்னு சொல்ல முடியாது. நிறைய நேரங்களில் நீ எடுக்கக்கூடிய சின்ன முடிவு கூட மிகப்பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நிச்சயமாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கும்போது ஒரு சில காரணத்தால் சில தடுமாற்றத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். தடுமாற்றமும் பின்னடைவும் இல்லாமல் யாராலும் வெற்றி முட முடியாது என்பது இயலாத ஒன்றுன்னு கூட சொல்லலாம். அந்த தடுமாற்றம் பின்னடைவுக்கு பல காரணம் இருக்கும். பயம், தயக்கம், சோம்பேறி, இயலாமை, முடியாமை, அறியாமை, இந்த சில காரணத்தால் லட்சியத்தை முடிய லட்சியத்தை அடைய அடைய முடியாமல் இருக்கும்போது அல்லது நினைச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரி செய்ய முடியாத போதோ உன் மேலேயே கோபமோ வெறுப்போ கொள்ளாதே. கோபப்படுகிறாய். சிலது நீ நினைத்தது நடக்காவிடில், தக்க நேரத்தில் நடக்காவிடில் கோபப்படுகிறாய். நடக்கும் தங்கமே. ஒரு ஒரு முயற்சியும் நீ செய்ய செய்யத்தான் நடக்கும். செய்யும் போது பல தடைகள் வரும், பல தடங்கல்கள் வரும். அதையெல்லாம் எதிர்த்து போராடணும். எதிர்த்து போராட மன தைரியம் வரணும், மனப்பக்குவம் வரணும். உன்னால் எதுவும் முடியும். சோம்பேறித்தனத்தை அகற்றிவிடு. நல்ல பிள்ளையாக இருந்து விடு. வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். திரும்பவும் சொல்கிறேன், நடப்பதை பார்த்து உன்மேலேயே கோபமோ வெறுப்போ கொள்ளக்கூடாது. நீ ஓர் இயந்திரம் அல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
தடுமாற்றத்துக்கும் அந்த பின்னடைவுக்கும் பின் நிறைய சாதிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் உனக்கு பாடத்தை அனுபவத்தை கற்றுத்தருது. அதனால் மனதை மட்டும் விரக்தியாக வச்சு தளர விடாமல் நினைத்ததை சாதிச்சு காண்பி. நீ நன்றாக வாழ்வாய். நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ்வாய். அதுவும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாய். உன் வாழ்க்கையில் அவமானங்கள் நிறைய இருக்கிறது. உன் மனதில் வலி நிறைய இருக்கிறது. புண்பட்டு உள்ளது உன் மனம். காயங்கள் நிறைய இருக்குது. இதை எதிர்கொள்ள முடியுமா? நீ தவிக்கும் தவிப்பு உன் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு புலம்புகிறாய். கவலைப்படாதே. அவமானம், வலி, வேதனை, அலட்சியப்படுத்துதல் இதெல்லாம் எதிர்கொண்டு நிச்சயமாக நீ ஜெயித்து விடலாம். நம்பு, உன்னை நம்பு. முதலில் மன வேதனையை குறைச்சிக்கோ தங்கமே. விரக்தியை விட்டுவிடு. உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்களை நீ நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா உன்னால் வேலையை முழுமையாக செய்ய முடியாது. நீ உண்டு வேலை உண்டுன்னு மட்டும் இரு. உன்னிடம் நடிப்பார்கள். நடிக்க தெரிந்தவர்கள் நடிப்பார்கள். ஆனால் நடிப்பது உனக்கு உன் தோற்றத்திற்கு தெரியாது. அவர்கள் அப்பாவி என்றுதான் நினைப்பாய். ஆனால் உன் விஷயத்தை இங்கே கறந்து எங்கே சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் திரித்து பேசுவார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட இடத்தில் நீ வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட குடும்பத்தில் உன்னை சுற்றி உள்ள உறவுகளோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் செல்வமே, உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்க எப்போவுமே வேதனைப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவார்கள். அதெல்லாம் அவர்களுக்கு தப்பாகவே தெரியாது. ஏன்னா அதுதானே அவங்களோட குணம். இதனால் உனக்குத்தான் மனசு பாதிக்கும். ஒவ்வொரு நாளும் வீணாக போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடுமே உன்னட்டத்தான் இருக்குது. முழு கட்டுப்பாடும் உன்னட்டத்தான் இருக்குது. உன் வீட்டு சாவியை நீ எப்போதும் பத்திரமாக வைத்திரு. நீ எப்படி பத்திரமாக வைத்திருப்பாயோ அதுபோல்தான் உன் மனதும். உனக்குள்ள பொக்கிஷத்தை பத்திரமாக வச்சுக்கோ. எப்போ எதை எப்படி செய்யணும்னு நீயே நிர்ணயிச்சுக்கோ. நீ மட்டுமே எதையும் முடிவு பண்ணணும். உனக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் முடிவு பண்ண முடியுமா? மனசோட கட்டுப்பாட்டை நீயே வச்சுக்கோ என்னதான்னு சொல்கிறேன். அலட்சியப்படுத்துகிறவங்கள ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. நினைத்தால் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட முடியாது. மனம் அலைக்கழிக்கும். மன அழுத்தத்தாலேயே மனம் அலைக்கழிக்கும். என்னால் முடியும், யாருடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் வாழ முடியும்னு வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு, எதையும் எதிர்கொள். யார் முன்னாலும் வாழ்ந்து காட்டலாம் நீ.
என் தங்கம், எல்லா விதமான சங்கடங்களையும் தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். எப்போது சங்கடம் வருகிறதோ அப்போது என் நினைவு உனக்கு வரும். ஏன்னா அப்போது தானே சங்கடம் விலகும். உனக்கு தேவையான புத்தி அனைத்தும் நான் கொடுத்து உன்னை விடுதலையை செய்வது காத்து காத்து கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, இன்னைக்கு என்ன உணர்வில் இருக்கிறாயோ அதே உணர்வில் இருக்க பழகு. எந்தவித முயற்சியும் இல்லாமல் உன்னை கரை சேர்த்து விடுவேன். என்னிடம் திடமான நம்பிக்கை ஒன்றை வைத்தாலே போதும், எல்லாம் தானாகவே கிடைக்கும் என்பதில் தளர்வடையாத நம்பிக்கை கொள். எல்லா விளைவுகளுக்கும் காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கே ஏற்பட்டது என்று மட்டும் நம்பு. கண்ணீர் வழிந்து கன்னத்தில் கோடிடும் கால்கள் உன் சன்னதி நாடி வரும். உன்னை கண்டதும் நிம்மதி கூடி கோடி வரும். உன் தாழ் பணிந்த பின்னே உலகம்தான் மறக்கும். செல்வமே, எங்களை தொழுது பணிந்து விடு. உன் வீட்டிற்கு இத்தனை பேரும் வந்துள்ளது சாதாரண விஷயம் அல்ல. தங்கமே, நீ இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சமா நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவங்க அவங்க அனுபவித்துத்தான் தீரணும். அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் செய்துட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்லு மட்டும் இல்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, விட்டுடு. தீய எண்ணங்கள் இருந்தால் உன் மனதிலிருந்து எடுத்துவிடு. நல்ல எண்ணத்தோடு என் பிள்ளை இருக்கணும். குப்பையை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அந்த குப்பையை தூக்கி எறிந்துவிடு. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்துவிட்டேன். ஏதோ ஒரு சில நபரால் நீ பல விஷயத்தில் சிக்கிக்கொண்டாய். அதையெல்லாம் நான் எடுத்து விடுவேன் தங்கமே. உன்னை பாதுகாக்க நான் மட்டும் ஒருவர் மட்டுமல்ல, குடும்பத்தோடு அனைவரும் உன்னை காத்து கொள்ள ஓடோடி வந்திருக்கிறோம். மொத்த அதிர்ஷ்டமும் உன் வீடு தேடிதான் உள்ளது. இதை நம்பு தங்கமே. இந்த நாளில் இந்த பதிவை கேட்ட இந்த நொடி முதல் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.